என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். முனைவர் வே. குழந்தைசாமி ஐயா அவர்கள் வடித்த சிந்தனையில் வார்த்த மொழிகள், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்கின்ற இரண்டு நூல்களை இன்று வெளியிட்டு மிகச் சிறப்பாக இந்த அவையை முடித்திருக்கிறோம். முதற்கண் தமிழ்தாய் வாழ்த்து பாடிய திரு அப்பர்சாமி அவர்களை அவர்களுடைய குரல் இனிமையையும் அவருடைய பாட்டின் நேர்த்தியையும் வணங்கி அவருக்கு நன்றி பாராட்டுகிறோம். அடுத்ததாக வரவேற்புரை நல்கிய நம்முடைய அவையினுடைய செயலாளர் திரு திராவிடமணி அவர்கள் மிக சிறப்பான ஒரு வரவேற்புரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. அடுத்ததாக இனிய சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்த பெருமக்கள் புலவர் திரு சோதிநாதன் ஐயா அவர்கள், திராவிடமணி அவர்கள், காளியப்பன் அவர்கள், பரஞ்சோதி ஐயா அவர்கள், பாலுசாமி அவர்கள், நா. கணேசன் ஐயா அவர்கள், இன்னும் சில பேர் சிறப்புரை சிறப்பு செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த அவையின் சார்பாக நன்றி பாராட்டுகிறோம். அடுத்ததாக இந்த பேரவையை மிக சிறப்பாக முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது அமர்வு மிக சிறப்பாக நடத்தி முடித்திருக்கின்ற நம்முடைய பேரவையினுடைய தலைவர் புலவர் ஐயா பொன்முடிய ஐயா அவர்கள். அவர்கள் சாதாரணமான மனிதர் அல்ல. வெண்பா வேந்தர் என்று குறிப்பிட்டார்கள். அதற்கு மேலாக அவர் வெண்பா வித்தகர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் இந்த அவையினுடைய நிரந்தர தலைவராக எங்களுக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உரையில தமிழ் மனம் எப்பொழுதும் கமழும், கமல கமல தமிழ் பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு தலைமை உரையை அவர்கள் ஆற்றினார். அவருக்கு இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. அடுத்ததாக அவர் பேசும் பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்களை பற்றி ஒரு அருமையான வாக்கியத்தை, ஒரு சிறப்பை சொன்னார்கள். நேர்மை பிறழாத வாழ்வு வாழ்ந்தவர் என்று. பேராசிரியர் முனைவர் குழந்தைவேல் அண்ணா அவர்கள் மிகச் சிறந்த ஒரு ஆளுமை மிக்கவர், மிகச்சிறந்த ஒரு பண்பாளர். அவர் இங்கு கலந்து கொண்டு நம்முடைய குழந்தைசாமி ஐயா அவர்களுடைய நூலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளதற்கு அவருக்கு நன்றி பாராட்டுகிறோம். அதேபோல் அந்த நூலை பெற்றுக்கொண்ட பேராசிரியர் முனைவர் க. சீனிவாசன் ஐயா அவர்களையும் வாழ்த்தி வணங்கி நன்றி பாராட்டுகிறோம். நூலை வடித்த தலைவர் தலைவர் இயற்பியல் துறை பாரதியார் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்தவர், அவருக்கு நன்றி பாராட்டுகிறோம். அடுத்தது சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்கிற நூலை பற்றி பேசிய முனைவர் அம்மா மு. மீனாட்சி அவர்கள், மேனாள் முதல்வர் அரசு கலைக்கல்லூரி அறிவியல் முதுகுளத்தூர் அவர்களையும் பாராட்டி நன்றி கூறுகிறோம். அடுத்தது சிறப்புரையாற்றிய தேமு கா. குழந்தைவேல் ஐயா அவர்கள், அவையில் உள்ளவர்கள் வயதானவர்கள்தான், ஆனால் எல்லோருமே அனுபவம் வாய்ந்தவர்கள் என்கின்ற ஒரு கருத்தை சொன்னார்கள். மாணவர்களும் மாணவராக இருக்கும் போதும் சரி, ஆசிரியாக இருக்கும் பொழுதும் சரி, நம்முடைய நூலாசிரியர் அவர்கள் சிறப்பானவராக இருந்தார் என்று அவருக்கு நல்ல மகுடம் சூட்டினார்கள். வடமொழிக்கு இணையானது தமிழ் மொழி என்று சொல்லேற்று பாகன் மொழிந்த உரையை அவர்கள் நம்மிடத்திலே சுட்டிக்காட்டினார்கள். ஆங்கிலேயர்கள் சைக்கிள், கார், லாரி போன்ற வார்த்தைகளை நமக்கு அறிமுகப்படுத்தும் போது அதை நாம் தமிழாகவே பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்கிற ஒரு கருத்தை சொல்லி அதற்கு மாற்றாக தமிழ் சொற்களை எல்லாம் நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை அவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கு நன்றி பாராட்டி நன்றி பாராட்ட இந்த அவை கடமைப்பட்டிருக்கிறது. அடுத்து சிறப்புரையாற்றிய பேராசிரியர் முனைவர் க. சீனிவாசன் அவர்கள் சிந்தையில் வளர்ந்த மொழிகள், சிந்தையில் வார்த்த மொழிகள் என்கிற நூலை பற்றி பேசினார்கள். அவர் தலைவர் இயற்பியல் துறை பாரதியார் பல்கலைக்கழகம். நம்முடைய நூலாசிரியர் அவர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி பணியிலே ஈடுபட்டிருந்தாலும் அவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அசைவும் தமிழ் தமிழ் என்கிற உணர்வோடு தான் இருக்கிறது என்கிற ஒரு மதிப்பீட்டை அவரை வாழ்த்தி பேசினார்கள்.
ஒவ்வொரு கவிதையும் அவருடைய அனுபவம். ஐம்பது வெண்பாக்களிலே கிட்டத்தட்ட எல்லா வெண்பாக்களையும் அவர் படித்து விட்டார் என்று சொல்லலாம். நாம் அந்த அவருடைய உரையை கேட்ட பொழுது நாமே அந்த நூல் முழுக்க படித்த ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு அந்த நூலில் உள்ள வெண்பாக்களையும் செய்திகளையும் மிகச் சிறப்பாக சொன்னார்கள். அவருக்கு இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. அடுத்ததாக சிறப்புரையாற்றிய முனைவர் அம்மா மீனாட்சி அம்மா அவர்கள் மிக சிறப்பான ஒரு உரையை ஆற்றினார்கள். அதாவது தலைவர் பற்றி சொல்லுகிற பொழுது ரெண்டு மணி நேரத்தில் எல்லாத்தையும் அவர் கவிஞராகிவிட்டார். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க தலைவர் என்று தலைவருக்கு ஒரு சிறப்பை செய்தார்கள். வேற்று மொழிக்கும் வேற்று நாட்டுக்கும் அடிமையாகிவிட்ட ஒரு குறையை நம்மிடத்தில் இருக்கிறது என்கிற கருத்தை சொல்லி, தமிழ் ஒரு நெகிழ்ச்சித்தன்மையுடையது, அது அந்த நெகிழ்ச்சித்தன்மையினால எல்லா மொழிகளில் உள்ள சொற்களையும் தமிழாக்கி கொள்ள அது இடம் தருகிறது என்கிற ஒரு செய்தியை அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக அவர்கள் பேரவையில் அடுத்து வருகிற அவைகளிலே பெண்களையும் அழைத்து வர வேண்டும் என்கின்ற ஒரு கண் கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. அவர் கூறும் பொழுது அவர் தென்மொழியை விரும்பி படித்ததாகவும் தான் ஒரு தென்மொழி அன்பர் என்பதையும் குறிப்பிட்டார்கள். மிக்க மகிழ்ச்சி. நானும் தென்மொழி அன்பன் தான். தென்மொழி தமிழ் சிட்டி பல கவிதைகளை எழுதியுள்ளேன், வந்திருக்கிறது. ஆகவே அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து வாழ்த்துரை வழங்கிய பொறிஞர் இ. தமிழரசன் அவர்கள் நம்முடைய தலைவரை பற்றி குறிப்பிடும் பொழுது மறதியை மறந்துவிட்ட தலைவர் என்று குறிப்பிட்டார்கள். சம்ப சங்கத்தமிழ் நூல்கள் தமிழ் சொற்களை விஞ்சி விஞ்சி நிற்கிறது. யாருடைய நூலிலே என்றால் நம்முடைய நூலாசிரியருடைய நூலிலே சங்கத்தமிழ் நூல்களில் உள்ள தமிழ் சொற்களை விஞ்சிய தமிழ் சொற்களை அவர் கையாண்டிருக்கிறார் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார். பிறமொழி கலவாத தமிழ் பேச வேண்டும் என கருதுபவர் ஆண்டுக்கு இரண்டு நூல்கள் கண்டிப்பாக அவர் எழுத வேண்டும் என்கின்ற ஒரு அன்பு கட்டளையை வைத்திருக்கிறார்.
அவருக்கு நம்முடைய அவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து திரு சின்ன சாத்தன் அவர்கள் வனத்துறையிலே இருந்து பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார். சிறந்த படைப்பாளர். கிட்டத்தட்ட இருபது நூல்களை எழுதியிருக்கிறார். சாத்தன் சாத்தன் என்றாலே அறிவாளி என்றுதான் பொருள். இலக்கியத்திலே சீத்தலை சாத்தனார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அது போன்ற ஒரு அறிவாற்றல் மிக்க படைப்பாளி. அவர் நல்ல பல கருத்துக்களை சொல்லுகிற பொழுது வீட்டிலும் தமிழ் பேச வேண்டும், வெளியிலும் தமிழ் பேச வேண்டும். தான் ஒரு இருமொழி புலமை மிக்க எழுத்தாளர் என்பதை சொல்லி நம்முடைய ஒரு வியப்பான ஒரு தகவலை சொன்னார்கள். அவர்களுக்கு இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. அடுத்ததாக மருத்துவர் கோபி ஐயா அவர்கள் நம்மிடையே கலந்து கொண்டு சிறப்பான உரை ஆற்றினார்கள். அவரோடு கூட திரு விஜய் சண்முகம் ஐயா அவர்களும் நம்மோடு கலந்து கொண்டு இந்த அவையை சிறப்பித்தார்கள். அவருக்கும் இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. இறுதியில் ஏற்புரை நல்கிய முனைவர் திரு குழந்தைசாமி ஐயா அவர்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்த குழந்தைவேல் ஐயா அவர்களை பற்றி பேசும் பொழுது அருட்தந்தை என்றும் தன்னுடைய ஆசான் என்றும் வழிகாட்டி என்றும் அவரை பற்றி குறிப்பிட்டார்கள். அவர் தமக்கு ஒரு ஆலமரமாய் நிழல் தந்து எல்லோரையும் காப்பவர் என்கிற கருத்தை வெளியிட்டு அவர் இந்த நூலை வெளியிட்டு வாழ்த்தியமைக்கும் பாராட்டியமைக்கும் நன்றி கூறினார்கள். அவரே ஒரு தமிழ் செல்வம். அடுத்ததாக செம்மொழியாம் எங்கள் தமிழ் மொழியே என்கிற தலைப்பில் மூன்று முத்துக்கள் இங்கே வந்து பேசினார்கள். செல்வி எஸ் சுவேதா அவர்கள் பேசும் பொழுது நியாயம் நியாயம் யாராகியரே என்கிற சங்ககால பாடலை பாடினார்கள். ஒரு இரண்டு வரி மட்டும் பாடினார்கள். முழுத முழுதாக பாடுவார்கள் என்று எதிர்பார்த்தேன். பாடியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அவர்கள் ஒரு சிறப்பான கருத்தை சொன்னார்கள். டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கருத்து, இந்தியா யாருக்கு சொந்தம் என்று கேட்டால் இந்தியா இந்தியாவினுடைய பூர்வ குடிகளான தமிழர்களுக்குத்தான் சொந்தம். ஆனால் இன்று இந்தியாவை ஆள்வது தமிழர்கள் அல்ல என்கிற கருத்தை நம்மிடத்தில் உணர்த்தினார்கள். அவருக்கு நன்றி பாராட்டுகிறோம். அடுத்தது எம் ஸ்ரீதேவி அவர்கள் தரணியை தரணியின் பெருமையை சொல்லுவது தமிழ் மொழிதான் என்கிற கருத்தை சொல்லி, தமிழ் மொழி அது சாதாரண மொழி அல்ல, அது இயற்கை மொழி, நம்முடைய உயிர் மொழி என்று சொல்லி பாவேந்தர் பாடல்களையும் பாடி காட்டினார்கள். முச்சங்கம் வளர்த்த மொழி, அதில் ஒரு சிறப்பான ஒரு கருத்துக்களை சொன்னார்கள். எப்படி நாம் தமிழ் பேசுகிறோம் என்றால் ஆ ஆ இ ஈ, இது எந்த நிலையிலே பேசுகிறோம் என்கிற ஒரு அருமையான கருத்தை சொன்னார்கள். அப்படித்தான் நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முத்தாய்ப்பாக வாழ்வது நாமாக இருந்தாலும் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முடித்தார்கள். அவர்களுக்கு இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. அடுத்ததாக செல்வன் பி அஸ்வத் கபீர் மிக உணர்ச்சிகரமாக இந்த தம்பி பேசினார். பிறமொழி கலப்பில் தமிழின் இனிமை கிளையோடுகிறது. பிறமொழி பேசுவதனாலே தமிழின் இனிமையை நாம் உணராமல் போகிறோம் என்று குறிப்பிட்டார்கள். உங்களால் கிடைத்தது என்று நம்மை நோக்கி அவர்கள் அவருக்கு கிடைத்த தமிழின் இனிமை நம்மால் கிடைத்தது, இந்த பேரவையால் கிடைத்தது என்கிற கருத்தை இங்கே பதிவு செய்தார்கள். இருபது நாளிலே இந்தியை படித்து விடலாம், ஆனால் வாழ்நாள் முழுக்க தமிழை படித்தால் அது முடியாது, முடிவுறாது, படித்துக் கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட வளமை வாய்ந்தது தமிழ். அந்த தமிழினுடைய சிறப்பு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயர்ந்த நோக்கத்தை உடையது என்கின்ற ஒரு நல்ல கருத்தை சொன்னார்கள். என்னுடைய நன்றி உரையை கிட்டத்தட்ட பாதி உரை நம்முடைய தொகுப்பாளர் கவையன்புத்தூர் தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் ந. கணேசன் அவர்களே ஒவ்வொருவர் பேசுகிற பொழுதும் அவருடைய அவர்களுக்கு நன்றி உரை வழங்கினார்கள். அவர் இந்த நிகழ்ச்சியை வெகு திறமையாக மிக செழிப்பாக தொகுத்து வழங்கினார்கள். அவருக்கு இந்த அவையின் சார்பாக நன்றி பாராட்டுகிறோம். அதேபோல் நம்முடைய அவைக்கு கண்ணம்பாளையம் கே வி ராமசாமி ஐயா அவர்கள் தியாகி அவர்களுடைய மகள் புனிதவதி அம்மையார் அவர்கள் கலந்து கொண்டு ஒரு நல்ல வாழ்த்துரையை வழங்கினார்கள். அவர்களுக்கும் இந்த அவை நன்றி பாராட்டுகிறது. அடுத்தது நம்மையெல்லாம் படம் பிடித்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது அமர்வாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அவைக்கு நம்முடைய நூலாசிரியர் முனைவர் வே. குழந்தைசாமி ஐயா அவர்கள் எப்பொழுது கலந்து கொண்டாரோ அப்பொழுதிருந்து இந்த அவை புது பொலிவும் புது வேகமும் கொண்டு நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது என்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அவரை இன்னும் அவர் பல நூல்கள், நம்முடைய பொறிஞர் குறிப்பிட்டது போல ஆண்டுக்கு இரண்டு நூல்கள் அல்ல, முடிந்தவரை நான்கு நூல்கள் கூட அவர் வெளியிட்டு இந்த அவைக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அவையை பாராட்டி வாழ்த்தி ஒரு பாடலை பாடி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். ஒரு முறை கலந்தாலே போதும் நம் இலக்கிய பேரவையில் இணைவார்கள் எல்லோரும். ஒரு முறை கலந்தாலே போதும் நம் இலக்கிய பேரவையில் இணைவார்கள் எல்லோரும். ஒரு முறை கலந்தாலே போதும். தலைவரின் உரையினில் தமிழ் சுவை விளையாடும், அனைவரின் உள்ளமும் மகிழ்ச்சியில் மிதந்தாடும். தலைவரின் உரையினில் தமிழ் சுவை விளையாடும், அனைவரின் உள்ளமும் மகிழ்ச்சியில் மிதந்தாடும். திருக்குறள் விளக்கத்தில் வள்ளுவம் வழிந்தோடும், திருக்குறள் விளக்கத்தில் வள்ளுவம் வழிந்தோடும். நூல் பலவும் இங்கு அரங்கேறும். ஒரு முறை கலந்தாலே போதும் நம் இலக்கிய பேரவையில் இணைவார்கள் எல்லோரும். ஒரு முறை கலந்தாலே போதும். வெண்பாக்கள் பாடும் புலவர்கள் பார், வெண்பாக்கள் பாடும் புலவர்கள் பார், புது நண்பாக்கள் சுவை கூட்டும் கவிஞர்கள் பார். பல் சுவை கருத்துக்கள் பலர் பேசுவார், பல் சுவை கருத்துக்கள் பலர் பேசுவார். இங்கு பயனுள்ள செய்திகள் பரிமாறுவார். ஒரு முறை கலந்தாலே போதும் நம் இலக்கிய பேரவையில் இணைவார்கள் எல்லோரும். ஒரு முறை கலந்தாலே போதும். சிறப்புரையை கேட்கும் போது, சிறப்புரையை கேட்கும் போது நம் சிந்தை மகிழ்வாக துள்ளுமே.
கரும்பெனவே சுவை காதில் சேரும், கரும்பெனவே சுவை காதில் சேரும், நாம் காதல் பேரவை மேற்கொள்ளுவோம். ஒரு முறை கலந்தாலே போதும், நம் இலக்கிய பேரவையில் இணைவார்கள் எல்லோரும். ஒரு முறை கலந்தாலே போதும். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள்.